இந்த கோவில்ல போய் விளக்கேத்துறாங்களே, அது என்ன விசேஷம்? ஏதோ வேண்டிக்கிறாங்க, அது ஆயிடுச்சுன்னா திருப்பி போய் விளக்கேத்துறாங்க. இந்த விளக்குக்கு என்ன அவ்வளவு விசேஷமா?
இது ஆகம சாஸ்திரம் அதுல எல்லாம் நிறைய வருது. இதை பத்தி இது அருணசுந்தரம்னு ஒருத்தர் இருக்கார். ஆகமெல்லாம் நல்லா படிச்சவர், சமஸ்கிருதம் நல்லா தெரிஞ்சவர், சான்ஸ்கிரிட் காலேஜில் லெக்சரரா இருக்கார். ஒன்றும் பெரிய வயசாயில்ல அவருக்கு. சிவார்ச்சன சந்திரிகான்னு இருக்குது, அதுல இதை பத்தி நிறைய சொல்லியிருக்குது. சிவாகமம் அதுலயே இருக்கு இதை பத்தி. தந்திர சாஸ்திரம் அதுலயே இருக்கு. அது நார்த்ல அது விசேஷமாவது. இந்த சிவார்ச்சன சந்திரிகால கற்பூரத்தையே இப்படி திருத்தனியா பண்ணி அதை துணி இதுல துவச்சு அதை பண்ணலாம், திரி வைக்கலாம். துணியை கிழிச்சு அதுல திரி வைக்கலாம். நூல் பஞ்சு இந்த மாதிரி வைக்கலாம். அந்த துணியில சந்தன பொடியோ இல்ல பச்சைக்கல் பொறம் அதெல்லாம் போட்டோ அந்த மாதிரி பண்ணி வைக்கலாம். அப்படி ஒவ்வொன்றுத்துக்கு நிறைய சொல்லிருக்குது. இதுல என்ன விளக்குல எடுத்துட்டீங்கன்னா காராம்பசு நெய், அதுல ஏத்துற இது விளக்கு ரொம்ப உத்தமம்ன்றாங்க. காராம்பசுன்னா என்னன்னு எனக்கு தெரியல, கேட்டேன். அதாவது உடம்பு கருப்பா இருக்குமா, மடி மட்டும் வெளுப்பா இருக்குமா, அது அதனுடைய நெய் அதுல பண்ற விளக்கு ரொம்ப உத்தமம் ஃபர்ஸ்ட். அது செகண்ட் எடுத்துட்டீங்கன்னா பசு நெய், சாதாரண பசு நெய். தேர்ட் எடுத்துட்டீங்கன்னா ஆட்டு நெய், நல்லெண்ணெய், இந்த எள்ளுல இருந்து வருது. இதுல வேப்பெண்ணெய் ஆமணக்கெண்ணெய் இதுல ஏத்தக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நியமங்கள்லாம் இருக்குது. ஒட்டகத்தினுடைய பால்ல இருந்து எடுக்கிற நெய், எருமைப்பால்ல இருந்து வர நெய், இந்த சில மரங்கள்ல இருக்கு இப்ப விதைகள் அது இது பிழிஞ்சா பால் வருமே, அதுல இருந்து சில பேர் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடியது இதெல்லாம் கூடவே கூடாது. அதாவது உஷ்ட மகிஷ்யாதி கிருதம் விரக்ஷ பீஜாதி பவம் ச வர்ஜயத்து, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி இதுல நிறைய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதுல திருநாவுக்கரசர் ஒண்ணு சொல்லியிருக்கார், விளக்கு இட்டார் பேரு சொல்லின், அதாவது அவங்களுடைய புகழ் பாடினாக்க மெய் நெறி ஞானமாகும், அது ஞானம் அப்படின்னு திருநாவுக்கரசர் சிவாகமத்துல சொல்லியிருக்கிறது. அதாவது அந்தர்யாகம்னா மனசுக்குள்ளேயே பண்ற பூஜை, வெளியில பண்றதுக்கு முன்னால மனசுக்குள்ளேயே, அதுல ஞானமே தீபம். வெளியில இருக்கிறது தீபமே ஞானமா இருக்கு நமக்கு, ஞானமே தீபம். அந்த அளவுக்கு தீபம் வசதி. சிவஞானமேவ தீபம் சங்கல்பிய தீபம் தத்யாத், அதாவது சிவஞானத்தையே தீபமா பண்ணி கொடுக்கிறது. திருமூலர் இதை பத்தி சொல்லியிருக்கார். அதாவது புலன்கள் ஞானேந்திரியங்கள். அதே தீபம். கள்ள புலன் ஐந்தும் கால மணி விளக்கே, உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருமானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெரிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அதாவது அந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் பெரியவங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க விளக்கேத்துறதுக்கு. அது ஞானத்தினுடைய சிம்பம் அப்படின்னு வச்சுக்கணும். ஞானப்பிரதம் அது தீபம்ன்றது. இதுல வெவ்வேறு தெய்வத்துக்கு வெவ்வேறு எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் ஏதோ இருக்கு. அது பிரார்த்தனையை பொறுத்தது. இதெல்லாம் தந்திர சாஸ்திரத்திலிருந்து வருது. அது வந்து எது என்ன சொல்லிருக்குன்றது அவ்வளவு டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. பட் நிறைய இதுல இது இருக்கு. செய்ய வேண்டியது எதை எடுத்துக்கலாம், எதை எடுத்துக்கூடாது, எந்த காரியத்துக்கு என்ன வேண்டுதலுக்கு என்ன செய்ய போறோம், எந்த தெய்வத்துக்கு செய்ய போறோம், எந்த கிரகத்துக்கு செய்ய போறோம், இந்த மாதிரி எல்லாம் அது இதுக்கு ஒண்ணு இருக்கு. அது வழி வழியா வந்தது. சோ அதுல நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
யோ ஐரா, கொஞ்சம் நில்ல. உன் கையில நான் கொஞ்சம் பேசணும்.
என்னண்டையா? ஏப்பா நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ எப்படி என்னண்ட பேசுறது?
இந்தாடா, தெரிஞ்சாதான் பேசுவியா? இந்த பார், மேட்டர் சிம்பிள் தான். தகராறு பண்ணாம கொஞ்சம் ஓரமா ஒதுங்குன்னா 5 நிமிஷத்துல பேசிட்டு உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். அப்படி இல்லன்னு வச்சுக்கோ, அவள்தான். அப்புறம் உன் இஷ்டம்.
சரிம்மா, நீ ஆத்துக்கு போ, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
இல்லப்பா, நானும் உங்க கூடயே இருக்கேன்.
இல்லப்பா வேண்டாம்.
கண்ணா, ஒன்னும் பயப்படாத, நைனா ஒன்னும் பண்ண மாட்டேன். 5 நிமிஷத்துல வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறான். நீ போனே.
என்னப்பா?
இங்க வானே.
இருப்பா, இரு
ஐரா நில்ல. பாரு, நான் சொல்றத நல்லா கவனிச்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த ஊட்ட விட்டு, ஏன் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போய் தலைமறைவா வாழ்ந்துக்கோ. இல்லன்னு வச்சுக்கோ, அவள்தான்.
இரு இரு. நான் எதுக்கு ஊரை காலி பண்ணிட்டு தனியா தலைமுறைவா போகணும்? அதை சொல்றதுக்கு நீ யாரியா?
நான் யாருன்றத அப்பாலிக்க நீயே தெரிஞ்சுக்கோமா. தபார், நான் சொல்ற மாதிரி கேட்டேன்னா உனக்கு உன் குடும்பத்துக்கெல்லாம் நல்லது. இதுக்கு மேல அவன் சொல்லுவான்.
என்னடா என்ன என்ன மிரட்டுற? ஊரை விட்டு போலன்னா என்ன பண்ணுவ? இல்ல என்ன பண்ணுவ?
என்ன என்ன பண்ணுவனா? இப்ப போச்ச, அது உன் பொண்ணு தானா? ரொம்ப அழகாக்குதுப்பா. தபார், அதுக்கு காலம் பூரா கல்யாணமே பண்ணாத மாதிரி வச்சிடுவேன்.
என்னடா என்ன பண்ணுவ?
ஏய், அதெல்லாம் இப்ப வில்லாவரியா சொல்ல முடியாது. பேப்பர்ல வரும், அப்ப நீயே தெரிஞ்சுப்ப.
என்னடா பண்ணுவ? என் பொண்ணு உசுறு எடுத்துருவியோ?
ஐரா, ஒரு பொண்ணுக்கு உசுறு பெருசா மானம் பெருசா?
சொல்ல ஐயா, சொல்லுறல.
நான் நோக்கு என்னடா கெடுதல் பண்ண? என்ன ஏண்டா இப்படி டார்ச்சர் பண்ற? நீ யாரா? ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற?
வள வளர் பேசின்னு இருக்காத. உனக்கு ஒரு வாரம் கெடு கொடுக்குற, அதுக்குள்ள ஊரை காலி பண்ணிட்டு போயிடு. இல்ல அவள்தான். பாப்பா யா ஐயரா, நீ ஒண்டியா போவியோ இல்ல குடும்பத்தோட காலி பண்ணிட்டு போவியோ எனக்கு தெரியாது, ஆனா போயிடணும். இந்த பார், போலீஸ் கையில போய் கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் குடுத்தான்னு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கா, அவனை சத்தியமா சொல்றேன், நான் சொன்னது கட்டாயம் நடக்கும். அத கடவுளே நினைச்சாலும் மாத்த முடியாது. அத நினைச்சுக்கினே போ, பாத்து போ, பாத்து போ. மாவனே நீ மட்டும் போயிடணும், அதான் எனக்கு வேணும்.
அப்பா, யாருப்பா அவன்? உங்களை தனியா கூப்பிட்டு ஏன் மிரட்டுறான்? அப்பா, நான் உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, வேற யாரோ ஒண்ணு என்ன நினைச்சுண்டு அப்படி பேசிட்டான். வேற ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். நீ போய் உன் வேலையை பாரு. ஆர்த்தி,
ஆ,
இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். குறிப்பா உங்க அம்மாவுக்கு தெரியப்படாது. தெரிஞ்சா பயப்படுவா. டோட்டலா இந்த விஷயத்தை மறைச்சிடும்.
அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? நம்ம ஏற்பாடு பண்ணோமே ருக்கு ரவுடிடி, அவன் என்ன பண்ணா ஓரமா ஒதுங்கி நின்னா. சாம்பு சாஸ்திரியும் அவர் பொண்ணும் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தாளா, இவன் போய் ஜிங்குன்னு அவன் முன்னாடி நின்னா பாத்துக்கோ. அந்த பொண்ணு பயந்தே போயிடுத்து.
அச்சோ,
அந்த பொண்ணை பார்த்து, என் குழந்தை பொண்ணு நீ நவரு, நான் உங்க அப்பா கையில பேசிக்கிறேன்னு சொல்லி ஒரு மிரட்டு போட்ட உடனே அந்த பொண்ணு ஒடியா போயிடுத்து. அப்புறம் இந்த சாம்பு சாஸ்திரிகளை தனியா கூட்டின்னு போய் மிரட்டு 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 மிரட்டினா பாத்துக்கோ. அந்த மனுஷன் வேர்த்து விறுவிறுத்து போயிட்டார்.
சபாஷ்.
எனக்கு ஒரு சபாஷ் போடாத வசு, ரெண்டு சபாஷ் போடு.
ஓகே, சபாஷ் சபாஷ் போருமா? எப்படியோ மைத்து, என் குழந்தை திரும்ப எங்க ஆத்துக்கு வந்துட்டான்னா போறோம். ஐயோ, சாம்பு சாஸ்திரி வந்துட்டு இருக்கார், நான் அப்புறமா பேசுறேன் மைத்து, போன வைக்கிறேன்.
ஓ சரி சரி சரி.
சார்.
ஓ, யாரு சாம்பு சாஸ்திரிகளா? வாங்க, எப்படி இருக்கேன்? உங்க ஆத்துல என் பிள்ளையாண்டா எப்படி இருக்கான்? ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
வேத பாடசாலையில இலவசமா வேதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்.
ஓஹோ, இதெல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்டா?
வசு, சீக்கிரம் கால் பண்ணே
வர்ண ரீதியா வாழ்ற ஒரு பிராமணன் செய்யக்கூடிய தர்ம காரியத்தை இவன் அனுஷ்டிக்கிறான்னு சொல்ல வந்தேன்.
என்னத்தை அனுஷ்டிக்கிறானோ?
அவன் எடுத்துட்ட காரியத்தை நன்னா யோசிச்சு பார்த்தா இம்ப்ரூவ்மெண்டா தான் நேக்கு தோன்றது.
ப்ளீஸ் பண்ணு. ஹலோ சொல்லு.
மைதிலி, ஒரு ஏழை பிராமணனை ரவுடி வச்சு மிரட்டணும்னு நீ சொல்றச்ச நான் கூட முதல்ல தயங்கினேன், ஐயோ பாவம்னு நினைச்சேன். ஆனா இந்த சாஸ்திரிகள் பேசுற பேச்ச பார்த்தா கண்டிப்பா இந்த மனுஷனை மிரட்டி தான் ஆகணும்.
என்ன நடந்தது சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
சாம்பு சாஸ்திரிகள், நான் இவ்வளவு தூரம் கேட்ட பிறகு நீங்க மாட்டேன் மாட்டேன்னு தயங்குறதுக்கு ஏதோ காரணம் இருக்கு. என்ன ஆச்சு சொல்லுங்க.
அது அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேனே.
இல்ல ஒண்ணும் இல்லாம இல்ல, ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுது. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு நன்னா தெரியுது. முகத்துல ஏதோ சஞ்சலம் இருக்கு, என்கிட்ட சொல்லாம தர்ம சங்கடத்துல மாட்டின்னு இருக்கேன். என்ன ஆச்சு சொல்லுங்க. என் பிள்ளைகிட்ட பேச உங்களுக்கு என்ன தயக்கம்? எங்க ஆத்துக்கு அவனை திரும்ப கூட்டுவான்னு சொன்னது அதர்மமா கேட்டுருக்கேனா? தர்மம் தானே இது, அதையே செய்ய மாட்டேங்கிறீங்க. அதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? எனக்கு புரியல சாம்பு சாஸ்திரியில. நீங்க இந்த ஆத்துல பூஜை பண்றவர் மட்டும் இல்ல, இந்த ஆத்துல ஒருத்தர் குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அவனுக்கு ஒரு மாமா தாத்தா மாதிரி சொல்ல கடமைப்பட்டிருக்கல. சொல்ல வேண்டாமோ? நான் சொல்லாமே நீங்க சொல்ல வேண்டாமோ?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, ஆனா ஒண்ணு இல்ல.
என்னமோ இருக்கு, தவிக்கிறேன் எப்படி?
ஐயோ, என்ன நடந்ததுன்னு சொல்ல சொல்லி அந்த சாட்சிகளை போட்டு புடுங்கி எடுக்கிற.
பாத்துடி, அந்த ரவுடி மிரட்டினத இது சொல்லிட போறது, அப்புறம் நீ மாட்டிப்ப.
நீ தப்பிச்சுடலான்னு பாக்குறியா? என்னமோ நீ மாட்டிப்பேன்னு சொல்ற. அடியே, இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே நீதான்.
சாஸ்திரிகளே, மென்னு முழுங்காம விஷயத்தை சொல்லுங்க. என்ன ஆச்சு? ஏன் இப்படி தவிக்கிறேன்? என்ன ஆச்சு? என்கிட்ட சொல்ல கூட முடியுமா? அப்படி என்ன பிரச்சனை? என்ன ஏதும் குடும்பத்துல பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. கொஞ்ச நாளா மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, வேற ஒண்ணு இல்ல.
இத பார் வசு, இப்போ நீ சீன்ல என்ட்ரி ஆகி நான் சொல்லி கொடுத்தத பேச வேண்டிய டைம்.
சரி சரி, உனக்கு எல்லாத்தையும் நான் அப்புறமா சொல்றேன், வச்சிடுறேன்.
நோ, எனக்கு லைவ் டெலிகாஸ்ட் தான் பிடிக்கும். நீ ஸ்பீக்கர் போன ஆன் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு பேசிட்டே இரு, நான் பாட்டுக்கு கேக்குறேன்.
என்னன்னா சாம்பு சாட்சிகள் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்க.
அதத்தான் நானும் அப்ப பிடிச்சு கேட்டுனே இருக்கேன். பேசாம மழிப்புண்டே இருக்கார வரும்.
பேசாம சாம்பு சாட்சிகளை கஷேத்ராடனம் போயிட்டு வர சொல்லுங்க.
சேத்ராட்டணுமா?
ஏ போனா என்ன, புண்ணியத்துக்கு புண்ணியம், மாறுதலுக்கு மாறுதலா இருக்குமே. இங்க பாருங்கோ, வடக்கு கஷேத்ராடனம் போயிட்டு திரும்பி வர குறைஞ்சது ஒரு 3 மாசமாவது ஆகும். அடடா, எத்தனை புண்ணிய ஸ்தலத்தை பாக்கலாம் தெரியுமாண்ணா?
தட்சிணேஸ்வரத்துல பரமஹம்சரை பார்க்கலாம், காசியில விஸ்வநாதரை பார்க்கலாம், துவாரகையில கிருஷ்ணரை பார்க்கலாம், கோலாபுரியில மகாலட்சுமியை பார்க்கலாம், உஜ்ஜயினியில காளிய பார்க்கலாம், பண்டரிபுரத்துல விட்டோ பாபாவை பார்க்கலாம், அமர்நாத்ல போலோநாத்த பார்க்கலாம்.
நீ இப்படி மூச்சு விடாம பேசிட்டே போ, நீ டாக்டரை பாக்கலாம்.
அவர் முதல்ல மூட்டையை கட்டிண்டு போய் புண்ணியத்தை கட்டிண்டு வர சொல்லுங்க.
என்ன விளையாடுறியா நீ? அவர் என்ன தனியாளா? அவரை நம்பி எத்தனை ஜீவன் இருக்காத்துல. நீ சொல்ற மாதிரி மூட்டை முடிச்ச கட்டுன்னு போயிட முடியுமா அவரால?
ஏன்னா நம்ம குழந்தை அசோக் சின்ன வயசுக்காரன், அவனே எல்லா பந்தத்தையும் அறுத்துட்டு கம்பளி பூச்சியை உதறனாப்புல போயிட்டான். இவருக்கு என்ன 60 வயசு ஆயிடுத்து, சேத்தாரணம் போறதுக்கு என்னத்துக்கு அழற? சிஷ்யனாலேயே செய்ய முடியற காரியத்தை குரு இவரால செய்ய முடியாதா? செய்யட்டும். வேணும்னா மாமியும் கூட்டிட்டு போட்டோம். குழந்தைகள் தன்னை பாத்துக்கும். ஆர்த்தி சமைச்சு அவ தம்பி சாப்பிட்டோம். வேணும்னா அவ ரெண்டு பேருமே கிருபாவத்துல போய் தங்கட்டுமே.
Best shot, sixer. இப்படி பண்ணாதான் அசோக் அந்த இனிமே தங்க மாட்டான்.
சாஸ்திரிகளே, என்ன யோசிக்கிறேன்?
நீ சொல்றதெல்லாம் சரிதான் வசு. ஆனா இவ்வளவு பெரிய டூர் போகணும்னு முடியுமா அவரால? அவர் ஏழை பிராமணன், எவ்வளவு செலவும், அவர்கிட்ட ஏது பணம்?
நீங்க தானே சந்தோஷமா அவருக்கு ஸ்பான்சர் பண்ணணும். நம்ம குடும்பத்துல ஒருத்தர்னு சொல்றேன், இதுக்கு போய் நீங்க யோசிக்கலாமா?
ரொம்ப சந்தோஷம், நான் புறப்படுறேன்.
இருந்து இருங்க, நம்ம ஆத்துக்காரிலே போயிடலாம். முருகா.
அவன் பர்மிஷன் போட்டுட்டு வெளியே போயிருக்கான்.
அப்படியா? சரி பரவாயில்ல, நான் நீங்க ஃப்ரீயா தான் இருக்கேன், நானே டிராப் பண்ணிடுறேன் வாங்க.
இருங்கண்ணா, மாமி சூடா தவளை வடை பண்ணிருக்கா, சாப்பிடுங்கோ. அவர் மேனேஜ் பண்ணிப்பார். இங்க பாருங்க, நீங்க முதல்ல யோசிக்காம மளமளன்னு 25,000 செக் எழுதி அவர் கையில கொடுங்கோ. சாம்புவாள், ஜாம் ஜாம்னு எல்லா கஷேத்திரத்துக்கும் போயிட்டு வாங்கோ. மாமியும் கூட்டின்னு போங்கோ. பாவம் மாமி ஆத்துலயே அடைஞ்சு கிடக்குறா. ரொம்ப பெரிய சேஞ்சா இருக்கும் போது அவளுக்கு. புண்ணியமாவும் இருக்கும். போயிட்டு வாங்கோ.
சரி, செக் புக் எடுத்துட்டு வா.
இல்ல அது
நீங்க பேசாம இருக்கோம். இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் அவளுக்கு தர்ம சிந்தனை வந்திருக்கு. அதை கெடுத்துறாங்க. அவளுக்கு இந்த சிந்தனை வந்ததுக்காகவாவது நீங்க வடநாட்டு யாத்திரை போய்தான் ஆகணும்.
என்னண்ணா என்னது கையில?
செக்கு
செக்கா?
25,000 ரூபாய்.
25,000 ரூபாய்க்கு செக்கா? இவ்ளோ பெரிய தொகைய யாரு கொடுத்தா?
அது உன்னை என்னையும் வடக்க சேத்திராடனம் போக சொல்லி நாதனும் வசுமாமியும் பெரிய உபச்சாரம் பண்ணி பரோபகாரம் பண்ணினா. நான் எவ்வளவு சொல்லி அவ கேக்குறதா இல்ல.
நீங்க சேத்ராடனம் போறதா இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அந்த ஐடியா என் மனசுல இத்தினோண்டு கூட இருந்தது இல்ல. அப்படி இருந்திருந்தா ஒன்னுண்டை சொல்லாம இருந்திருப்பனா?
அப்புறம் இது எங்கிருந்து முளைச்சது?
மனசுக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. அத நாதன் நோட் பண்ணிவிட்டார். உடனே வசுமாமி ஆரம்பிச்சுட்டா, நீ செல்லம்மாவை கூட்டிண்டு இந்த க்ஷணமே வடக்க யாத்திரை போயிட்டு வாங்கோ, மாமிக்கும் ஒரு சேஞ்சா இருக்கும்னு சொன்னா. நாதன் உடனே இந்த செக்கை எழுதி கிழிச்சு கொடுத்துட்டார். நேக்கு ஒண்ணுமே புரியல.
நானும் உங்களை கொஞ்ச நாளா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஏதோ கவலையோட நீங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். நானே இத பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன பெருசா கவலை இருக்க போறது? காலகாலத்துல ஆர்த்திய ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணுமேங்கிற கவலை தான்.
இது பாருங்க, நடக்கிற வேலை வந்ததுன்னா அது பாட்டுக்கு தானா எல்லாம் நடக்கும். நீங்க எதுக்கு வீணா மனசை போட்டு அலட்டிக்கிறீள்? சரி சரி, இப்ப இத என்ன பண்றதா உத்தேசம்?
இவ்வளவு பணத்தை செலவழிச்சுண்டு வடக்கு கஷேத்ராடனம் போறது அவசியமான்னு படுறது.
வாஸ்தவம் தான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தாராளமா குடுக்கற மாதிரி குடுத்துட்டு நாளைக்கே அதை சுட்டி காமிச்சாலும் காமிப்பா இந்த வசுமாமி.
அது சரிமா, ஒரு விஷயம் நேக்கு உதைக்கிறது. இப்போ சாதாரணமா நாதன் கார் எடுத்துக்கிட்டு போவோம்னு சொன்னாவே வசுமாமி குறுக்க விழுந்து தடுத்துருவா. அப்படிப்பட்டவ இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி நம்மள வடக்க கஷேத்ராடம் அனுப்புறதுக்கு எப்படி மனசு வந்தது?
வரும் வாரம்.
மத்தவாளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் காத்துன்னு இருக்கோம். ஆனா என் விஷயத்துல நான் தான் அதுக்காக காத்துன்னு இருக்கேன்.
இதை விட்டுட்டியே, இதெல்லாம் செக் பண்ணி பாரு.
அழு, என்ன அழு, இப்ப உட்காந்து அழு.
இல்லாதனால அப்படி பேசுறேன்.
சுக்ரீவன் ஆட்டம், வாலி ஆட்டம், மகா பெரிய ஸ்காலர்ஸ், வேதம் எல்லாம் படிச்சவங்க. உடனே ஆஞ்சநேயர் சுக்ரீவன் திருப்பதியில உங்ககிட்ட வாழைப்பழத்தை கொடுக்கறது அந்த குரங்கு மாதிரி.